அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கொழுப்பு கட்டி தான். இந்த கொழுப்பு கட்டி அப்படின்னா என்னென்னா, நம்ம உடலில் வந்து நம்ம அதை திசுக்களுக்கு மேலே நம்மளுக்கு கொழுப்பு அதிகமாக சேர்றதுனால ஏற்படக்கூடியது. இதனால் எதுவும் பாதிப்பு இருக்கான்னு கேட்டால் இருக்காது. நம்மளோட அந்த கொழுப்பு கட்டி மட்டும் தான் பெருசாகிட்டே இருக்குமே தவிர்த்து வேறு எந்த ஒரு உள் பாதிப்பும் நம்மளுக்கு வந்து இருக்காது. கொழுப்பு கட்டிக்கும் கேன்சர் கட்டிக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. கேன்சர் கட்டிங்கிறது ஆரம்பத்தில் வலிக்காது, ஆனால் போக போக வலியும் உடலில் சில மாற்றங்களையும் நமக்கு வந்து கொடுக்கும். ஆனால் கொழுப்பு கட்டி சாதாரண கட்டிலாம் உங்களுக்கு அந்த கொழுப்பு கட்டியோட அளவு தான் பெருசாகுமே தவிர்த்து பாக்கி எந்த வித இதுவும் கொடுக்காது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொழுப்பு கட்டி வந்து ஏன் வளருது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு இன்ன வரைக்குமே ஒரு காரணம் வந்து கிடையாது. என்னென்னா வந்து பரம்பரை தன்மையாக இருக்கலாம், அதிக கொழுப்பு உணவுகளை சாப்பிட்றதா இருக்கலாம், உடல் பருமனாக இருக்கலாம், நீரிழிவு, மது, இந்த மாதிரி விஷயங்கள்னால கொழுப்பு கட்டி உருவாகுது. இது குறிப்பாக பார்த்திங்கன்னா அப்படின்னா அந்த நடுத்தர வயதினரையும் ஆண்களையும் அதிகமாக வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கொழுப்பு கட்டிகள் வந்து சாதா வந்துச்சு அப்படின்னா அது சாதாரண கட் கட்டி தான், கொழுப்பு கட்டி தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துது. அதுக்கான மருந்தை நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்துக்கணும். உங்களுக்கு அப்படி ஒரு மருந்து வேணும் அப்படின்னா நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் கொழுப்பு கட்டி மருந்து வந்து இருக்குது. இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிடும்போது உங்களுக்கு கொழுப்பு கட்டி இருந்த இடமே தெரியாமல் போயிடும். நீங்கள் அதுக்காக எந்த ஒரு சர்ஜரி எதுவுமே செய்ய தேவையில்லை. இது முழுக்க முழுக்க ஹலாலான முறைப்படி நம்ம வந்து தயார், அதனால் பயப்பட தேவையில்லை. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொழுப்பு கட்டி பிரச்சனை இருக்குன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.